வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகிற சிறுகதை திரு சு.சமுத்திரம் ஐயா அவர்கள் எழுதிய ஒரு ஏழை பெண்ணின் வாள் என்ற சிறுகதை. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கதையை கேட்க ஆரம்பிங்க. ஒரு ஏழை பெண்ணின் வாள். அந்த சிறுமி செல்லக்கிளிக்கு ஆங்கிலத்தில் அதிர்ஷ்டம் கெட்டதாக கூறப்படும் எண்ணளவு வயது இருக்கலாம். குற்றால மலையில் சற்று உயரத்தில் மர கொம்புகளை விறகுகளாக்கும் பணியில் அவள் ஈடுபட்டிருந்தாள். பாவாடையை சற்று தூக்கி இடுப்பிலே சொருகியிருந்ததால் அவள் முழங்கால்களும் சுள்ளி விறகுகளைப் போலவே தோன்றின. ஜாக்கெட் என்று கூறப்படும் ஒட்டு கந்தையின் முன்பக்கம் இரண்டு மூன்று ஊக்குகளால் பூட்டப்பட்டிருக்க பின்பக்கம் பல பொத்தல்கள். அவள் விறகுகளை ஒடிக்கும் கைகளை பார்த்தால் ஒரு கொம்பு இன்னொரு கொம்பை ஒடிப்பது போலவும் அவள் தனக்கு மாற்று கால்கள் மாற்று கைகள் தயாரித்து கொண்டிருப்பது போலவும் தோன்றும். மனிதனுக்கு பயப்பட்டு பதுங்கும் புலியைப் போல, புலிக்கு பயந்து தன்னை மறைத்து கொள்ளும் மானைப் போல புதர்களுக்குள் தன்னை மறைத்து கொண்டே விறகுகளை ஒடித்தாள். காட்டிலாக்கா அதிகாரிகள், குறிப்பாக ரேஞ்சர் தான் அவளுக்கு வேங்கை புலி. ஒரு தடவை விறகுகளை ஒடிக்கும் போது விறகும் கையுமாக பிடிபட்டு அந்த விறகுகளின் ஒன்றாலேயே அடிபட்டு அந்த விறகளவிற்கு முதுகில் வீக்கம் பெற்றவள். ஆகையால் ஒரு தடவை உணவை கொத்தும் காகம் பல தடவை திரும்பி பார்ப்பது போல் அவள் ரேஞ்சரை எச்சரிக்கையாக பார்த்து கொண்டாள். ஆயிற்று, கட்டு விறகு சேர்ந்து விட்டது. அவற்றை காட்டு கொடிகளால் கட்டி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் விறகு கடைக்காரரிடம் கொடுத்தால் ஒரு ரூபாய் கிடைக்கும். அதை வைத்து அங்கிருந்து இரண்டு கிலோ தொலைவில் உள்ள வீட்டில் படுக்கையில் கிடக்கும் அம்மாவுக்கு அரிசி வாங்கி சமைத்து போடலாம். மணி பதினொன்றை ஆகிவிட்டது. இப்போது புறப்பட்டால் வீட்டிற்கு இரண்டு மணிக்கு போய் சேரலாம். செல்லக்கிளி திடீரென்று சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தாள். ஐயோ, ரேஞ்சரா? மறண்டு போன செல்லக்கிளி மகிழ்ச்சியடைந்தாள். அழகான ஒரு கார். டிரான்சிஸ்டர் ஒலிக்க, இரண்டு குமரி பெண்கள் சிரிக்க, இரண்டு வாலிபர்கள் குதிக்க, ஒரு ஏழு வயது பாப்பா சினுங்க, ஐம்பது வயது கண்ணாடி ஆசாமியும் அவரை ஒரு காலத்தில் கைப்பிடித்தது போல் தோன்றிய நடுத்தர வயது பெண்மணியுடன் இறங்குவதற்காக குலுங்கி நின்றது. சீமை நாயும் இருந்தது. இறங்கியது. செல்லக்கிளி கீழே நின்ற அவர்களையே பார்த்து கொண்டு நின்றாள். விறகை கட்டினாள். அருவிக்கு அப்பால் ஒரு சிறு குன்றின் அருகேயுள்ள பசும் புல்தரையில் வயதான அம்மாள் ஒரு சிவப்பு கம்பளியை எடுத்து போட்டாள். கண்ணாடி மனிதர் ஒவ்வொன்றாக எடுத்து வைத்தார். கூடை நிறைய இருந்த ஆப்பிள் பழங்கள், தெர்மோபிளாஸ்க் உருளைக்கிழங்கு, உப்பு, புளி வகையறாக்களை கொண்ட எவர் சில்வர் பாத்திரம், ஒரு அலுமினிய பாத்திரம், இன்ன பிற பாத்திரங்களை வாங்கி வைத்த அம்மாவுக்கு கை வலித்திருக்க வேண்டும். வாய் வலிக்கும்படியாக, கேட்போருக்கு காது வலிக்கும்படியாக, ஏண்டி அங்கேயே நின்னா எப்படி, கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுங்க என்று கத்தினாள். வாலிப பெண்களில் குதிரை மாதிரி கொண்டையின் பின்பகுதி தூக்கி நிற்க நின்றவள் மூத்தவளாக இருக்க வேண்டும். தன் பங்குக்கு இரண்டு எவர் சில்வர் டம்ளர்களை எடுத்து கொடுத்து ஒத்தாசை செய்தாள். இன்னொருத்தி ஒரு பையனுடன் உலவிக் கொண்டிருந்தாள். ஏழு வயது பாப்பா அவர்களோடு போகலாமா அல்லது வயதானவர் பக்கம் போகலாமா என்று யோசித்துவிட்டு பின்பு கார் பக்கம் நின்ற நாயின் மீது லேசாக சாய்ந்து கொண்டு நின்றது. ஸ்டவ்வை எடுத்துட்டு வாங்கோ. கண்ணாடி மனிதரின் முதுகு காருக்குள் போனது. பிறகு டிக்கியை திறந்தார். ஸ்டவ் இல்லை, இல்லவே இல்லை. அங்க இருக்கான்னு பாரு என்று டிக்கிக்குள் இருந்தே குரல் கொடுத்தார். வயதான அந்த பெரியம்மா பலம் கொண்ட மட்டும் கத்தினாள். உங்களை எடுத்து வைக்க சொன்னேன், வைக்கலையா? படிச்சு படிச்சு சொன்னேன். வயதானவரும் திரும்பி கத்தினார். நீ செக் பண்றது தானே? ஆசை தீர சாப்பிடலாம் என்ற தைரியத்தில் உலவி கொண்டிருந்த இளம் பெண்டுகள் பாப்பாவின் கையை பிடித்து அதை நண்டு மாதிரி தூக்கி கொண்டு முகாம் அருகே வந்தார்கள். அதுக்குத்தான் நான் ரெண்டு ஸ்டவ் எடுத்து வைக்க சொன்னேன், நீங்க ஒண்ணு கூட வைக்கல என்றாள் இளம் பெண் ஒருத்தி. பேசாம தென்காசியில போய் சாப்பிடலாம், இப்பவே பசிக்குது என்றான் ஒரு வாலிபன். வயதான அம்மா கண்ணாடி கணவனை எரித்து விடுவது போல் பார்த்தாள். அவள் வயிறு ஸ்டவ் மாதிரி பற்றி எரிந்தது. என்ன செய்வதென்று எல்லோரும் குழம்பி போயிருக்கையில் செல்லக்கிளி விறகு கட்டை சுமந்து கொண்டு மலையிலிருந்து இறங்கி கொண்டிருந்தாள். கண்ணாடிக்காரருக்கு ஒரு ஐடியா வந்தது. அந்த பெண்ணோட விறக வாங்கி சமைக்கலாமா? விறகையா விறகையா சமைக்க போறீங்க என்று ஒருத்தி விட்டடித்தாள். வயதான அம்மா இந்த விட்டை ரசிக்கவில்லை. நல்ல பசி அவளுக்கு, அதோடு சமைக்க போகிறவள் அவள் இல்லை. ஆமா, அதுதான் நல்ல யோசனை. விறகால சமையல் பண்ணுனா ருசியா இருக்கும். பேச்சை மேற்கொண்டு நீள்வதற்கு முன்னதாக அந்த சிறுமி அடிவாரத்திற்கு வந்து விட்டாள். அவர்களிடம் ஏதோ பேச வேண்டும் என்று நினைத்தாள். பளபளப்பாக இருந்த அவர்களிடம் பேசுவதற்கு கொஞ்சம் வெட்கப்பட்டாள். பின்னர் விறகு கட்டை சிறிது தலைக்குள்ளேயே நகர்த்தி பேலன்ஸ் செய்து கொண்டே ஒரு தகவலை வெளியிட்டாள். பொழுது சாயறதுக்கு முன்னாலேயே போங்க, ஏன்னா தண்ணி குடிக்க புலி ஓனாயெல்லாம் இப்போ வரும். ஒரு தடவை குளிச்சுட்டு இருந்த ஒரு ஆளை ஒரு புலி கொன்னுடுச்சு அப்படின்னு சொல்றா. எல்லோரும் ஒருவரை ஒருவர் தள்ளி கொண்டு காரை பார்த்து ஓடப் போனார்கள். சிறுமியால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. சிரித்து முடித்ததும் சீரியஸாக பேசினாள். இப்ப வராது, பொழுது சாஞ்ச பிறகுதான் வரும். போன உயிர் திரும்பியவர்களாய் அந்த கோஷ்டி மீண்டும் உட்கார்ந்திருந்தாலும் அனிச்சையாக மலைப்பகுதிகளையும் அருகே இருந்த ஒரு குகையையும் பார்த்து கொண்டு ஒருவருக்கொருவர் நெருங்கி நெருங்கி இருந்து கொண்டார்கள். ஏ பொண்ணு, உன் பேர் என்ன? செல்லக்கிளி. உனக்கு சமைக்க தெரியுமா?
வீட்டில் நான் தான் சமைப்பேன். உன்னை கவனிச்சுக்கிறோம். இந்த விறகுக்கும் பணம் கொடுத்துட்றோம். இதோ அரிசி இருக்கு, எல்லாம் இருக்கு, சமைச்சு கொடுக்கிறியா? செல்லக்கிளி அந்த யோசனையை பரிசீலனை செய்பவள் போல் தலைக்கு மேல் இருந்த விறகு கட்டுக்கு மேல் இரண்டு கைகளையும் கொண்டு போய் பின்னி கொண்டு நின்றாள். அவள் வீட்டில் நாலு மணிக்குத்தான் சாப்பாடு. இப்படி நாலு மணிக்கு சாப்பிடுவதால் பகல் சாப்பாட்டை முடித்தது மாதிரியும் ராத்திரி சாப்பாட்டை முடித்தது மாதிரியும் ஆகிவிடும். அம்மா பசியில துடிப்பா. இப்ப போனாதான் நாலு மணிக்கு சோறு திங்கலாம். ஏன் இவியதான் கவனிச்சுக்கிறேன்னு சொல்ற அவளை? நாமளும் சாப்பிடலாம், அம்மைக்கும் கொண்டு போகலாம். அதுல கொண்டு போக முடியுமா? எதுல கொண்டு போக முடியும்? ஏன் முடியாது? நாலு ஆலை இலையை எடுத்து ஈக்கால் குத்திட்டா போச்சு. எனக்கும் எங்க அம்மாவுக்கும் சாப்பாடு போட்டு விறகுக்கு ரெண்டு ரூபாயும் சமையல் கூலி ரெண்டு ரூபாயுமா நாலு ரூபா தருவியலான்னு கேட்கலாமா? சீச்சி, அதிகமா ஆசைப்படக்கூடாது. சமைக்கிறதுக்கு சாப்பாடு, விறகுக்கு மட்டும் ஒன்னரை ரூபா தந்தா போதும். கண்டிஷனா பேசிக்கலாமா? சீச்சி, பெரிய இடத்துல போய் கரார் பேசுறது தப்பு. தருவாவ தருவாவ, போயும் போயும் சோறு போடுங்கன்னா பிச்சைக்காரி மாதிரி கேட்கறது ஏன் கேட்கப்படாது? சிறுமி யோசித்து கொண்டிருந்த போது அவள் வாயிலிருந்து வருவதை தேவ வாக்காக நினைத்து கொண்டு அந்த பசி கோஷ்டி காத்து நின்றபோது கண்ணாடி பெரியவர், சீக்கிரமா சொல்லு, நேரமாவது என்றார். அவள் சீக்கிரமாக சொல்லவில்லை. விறகு கட்டை சீக்கிரமாக இறக்கி வைத்துவிட்டு கொஞ்சம் தொலைவில் கிடந்த மூன்று பெரிய உருண்டையான கற்களை ஒவ்வொன்றாக கொண்டு வந்து போட்டாள். பிறகு மூன்றையும் முக்கோண வடிவத்தில் வைத்து அண்டை கொடுத்துவிட்டு விறகு கட்டில் இருந்த சுள்ளிகளை எடுத்து முருங்கைக்காய் அளவிற்கு ஒடித்து அடுப்புக்குள் வைத்துவிட்டு அங்கேயும் இங்கேயுமாக கிடந்த சருகுகளை பொறுக்கி சுள்ளிக்கு மேலே வைத்துவிட்டு தீப்பொட்டி என்றாள். எல்லாம் ரெடி. ஏழு பேரடங்கிய அந்த கோஷ்டியில் அறுவர் வட்டமாக உட்கார்ந்து கொண்டார்கள். கண்ணாடிக்காரர் வட்டத்துக்கு உள்ளே நின்றார். சீமை நாய் பவ்யமாக சிறிது மரியாதையான தூரத்தில் நின்றது. செல்ல கிளி ஒவ்வொன்றாக எடுத்து வட்டத்திற்கு உள்ளே வைத்தாள். எவர் சில்வர் தட்டுகள் வட்டமிட்டன. இதற்குள் சாப்பாடு தட்டுக்குள் கையை கொண்டு போன குதிரை கொண்டைக்காரி, ஐயையோ என் மோதிரம், என் மோதிரத்தை காணல என்று கத்தினாள். உட்கார்ந்திருந்தவர்கள் எழுந்தார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்தில் தேடினாலும் எல்லார் கண்களும் அருவி பக்கம் ஓடிப்போய் தேடிக்கொண்டிருந்த சிறுமியை தான் சந்தேகமாக பார்த்ததால் அவர்களால் சரியாக தேட முடியவில்லை. புலிக்கு பயந்து குறிப்பிட்ட தூரத்திற்கு மேல் அவர்களால் போகவும் முடியவில்லை. ஐயோ, ஒரு பவுன் மோதிரம், ஆசையோட போட்ட மோதிரம், லாட்ஜில் வச்சுட்டு வந்துட்டியா? இவ லாட்ஜில் கையை வச்சாலும் வைப்பாளே தவிர மோதிரத்தை வச்சுட்டு வரமாட்டா. குமார், இது விளையாட்டுக்கு சமயமா? அந்த பக்கமா பாரு, வேலைக்கார குட்டி அமுக்கி இருக்கும், அது மொழியே சரியில்லை, தேடுகிற மாதிரி பாசாங்கு பண்ணுது பாரு.
என்றாள் ஒருத்தி. ஐயோ, என் மோதிரம் மோதிரம் கிடைக்காம நகர மாட்டேன். அதுக்குள்ள புலி வந்துட்டா? சி, என்ன விளையாட்டு இது? நல்லா தேடுங்க, அவ கிட்ட இருக்கான்னு சோதனை போடலாமா? அவர்கள் செல்லக்கிளியை கூப்பிட வேண்டிய அவசியமே எழவில்லை. அவளே பாறை மேல் கிடந்தது என்று சொல்லிவிட்டு மோதிரத்தை எடுத்து கொண்டு வந்தாள். குளிக்கும்போது மோதிரத்தை கலற்றி வைத்ததை நினைவுபடுத்தி கொண்டே மோதிரக்காரி அந்த சிறுமியை சோதனை போட யோசனை சொன்ன அவள் ஒன்றும் பேசாமல் மோதிரத்தை வாங்கி போட்டு கொண்டாள். பிக்னிக் கோஷ்டி சாப்பாட்டில் இறங்கியது. சிறுமி பாத்திரத்தில் இருந்த சோற்றை பரிமாறப் போன போது அவள் கைகளையும் கால்களையும் பார்த்து முகத்தை சுழித்த பெரியம்மா, ஐயா கிட்ட கொடு, அவர் பரிமாறுவாரு என்று சொல்லிவிட்டு செல்லக்கிளியின் பொறுப்பை கண்ணாடி ஐயாவுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தாள். உருளைக்கிழங்கு பொரியலாகவும் முட்டைக்கோஸ் கூட்டாகவும் கையோடு கொண்டு வந்த சிப்ஸ் காரமாகவும் கத்தரிக்காய் வாழைக்காய் முருங்கைக்காய் சாம்பாராகவும் தட்டுகளில் பாய்ந்தன. போதாக்குறைக்கு கண்ணை சிமிட்டும் ஆம்லெட்டுகள். செல்லக்கிளிக்கு அப்போதே சாப்பிட வேண்டும் போல் இருந்தது. அதே சமயம் கொஞ்சம் குறைவாக சாப்பிட்டு விட்டு அம்மாவுக்கு அதிகமாக கொண்டு போக வேண்டும் என்று நினைத்தாள். கை காலெல்லாம் வேர்வை, தலையில் அடுப்பு கறி. இவ்வளவு அருமையான சாப்பாட்டை குளிக்காமல் சாப்பிட அவளுக்கு விருப்பமில்லை. அதோடு அவர்கள் சாப்பிடும்போது அங்கே நிற்பது பவுசாகவும் தோன்றவில்லை. செல்லக்கிளி குளிக்கப் போனாள். குளித்தாள். உடம்போடு ஒட்டி கொண்டிருந்த பாவாடையை பிழிந்து விட்டு கொண்டு ஈர ஜாக்கெட்டோடு திரும்புவதற்கு அவளுக்கு கொஞ்சம் வெக்கமாக இருந்தது. அதற்குள், ஏ பொண்ணு, நாளைக்கு நல்லா குளிச்சுக்கலாம், சீக்கிரமா வா என்ற பெரியம்மாவின் குரலை கேட்டு கிட்டத்தட்ட ஓடினாள். ராத்திரிக்கும் நாளைக்கும் மறுநாளைக்கும் சேர்த்து சாப்பிட வேண்டும். இந்த மாதிரி சாப்பாடு இனிமேல் எப்போ கிடைக்கப் போவதோ? சாப்பிட கூப்பிடுவதாக நினைத்து போனால் அவர்கள் சாப்பிட்ட தட்டை கழுவ சொன்னார்கள். செல்லக்கிளி ஜாடையாக பாத்திரத்தை பார்த்தாள். அதில் ஓர் பருக்கை கூட இல்லை. எங்கேயாவது எடுத்து வைத்திருப்பார்களோ என்று கண்களை சுழலவிட்டாள். வெங்காய தோள்களும் கருவேப்பிலை இலைகளும் நைந்து போன மிளகாய்களும் சூப்பி போடப்பட்ட முருங்கைக்காய் துண்டுகளும் கிடந்தன. ஏழு வயது பாப்பா மட்டும் அவளுக்கு சோறு போதுங்கோ என்றது. உடனே கண்ணாடிக்காரர், வேலைக்கார குட்டிக்கு வைக்கலையா என்று கேட்டார். அவர் டோன் பாப்பாவை சமாதானப்படுத்துவதற்காக மட்டுமே சொல்வது போல் ஒலித்தது. பெரியம்மா மட்டும் சலிப்போடு சொன்னாள், நல்ல பசி, எல்லாம் காணாததை கண்டது மாதிரி சாப்பிடுதுங்க. இதே மாதிரி வீட்டில் சாப்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும். நான் சாப்பிடல, வசந்தி தான் ஒரு பிடி பிடிச்சிட்டா. ஏய், பொய் சொல்லாத, பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது. எல்லாரும் வாய் விட்டு சிரித்தார்கள். செல்ல கிளிக்கோ வாய் விட்டு மனம் விட்டு உடம்பெல்லாம் குலுங்க குலுங்க அழ வேண்டும் போல் இருந்தது.
பட்டினியால் தவிக்கும் அம்மாவுக்கு இப்பவே மூணு மணி இருக்கும். அவள் ஏகாங்கி மாதிரி மெல்ல நடந்தாள். ஒரு குவியல் உணவை தின்று கொண்டிருந்த சீமை நாய் அவள் தன்னோடு போட்டிக்கு வரப்போகிறாள் என்று பயந்தது மாதிரி லொல் என்றது. ஏ பொண்ணு, சீக்கிரமா பாத்திரத்தை கழுவு, புலி வந்துட போகுது என்று பெரியவர் சொன்னதும் செல்லக்கிளி சுயநினைவுக்கு வந்தாள். அவள் தனக்குத்தானே சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்டாள். பரவாயில்ல, சாப்பிடாட்டா செத்தா போவோம். ஒரு வகையில் சாப்பிடாம போவது நல்லதுதான். நிறைய துட்டு கொடுப்பாங்க. அம்மாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலாம். ஒன்றும் குடி முழுவி போவல. ஒன்னே ஒன்று தான். இப்படி தெரிஞ்சிருந்தா தூர ஊத்துன கஞ்சி தண்ணியை குடிச்சிருக்கலாம். பரவாயில்ல, காசு நிறைய கிடைக்கும். செல்லக்கிளி அவசர அவசரமாக பாத்திரங்களை கழுவினாள். இதற்குள் வாலிப பையன்களில் ஒருவன் காரை ரிவர்ஸில் கொண்டு வந்தான். பெரியவர் டிக்கியை திறந்தார். முதலை மாதிரி வாயை பிளந்து கொண்டிருந்த டிக்கிக்குள் கார் சீட்டுக்கு கீழேயும் எல்லா சாமான்களும் ஏற்றப்பட்டன. பையன் டிரைவர் இருக்கையில் உட்கார்ந்தான். எல்லோரும் ஏறினார்கள். நாயும் தான். செல்லக்கிளி கைகளை பிசைந்து கொண்டு நின்றாள். கண்ணாடிக்காரர் பைக்குள் கையை விட்டு ஓர் ஐந்து ரூபாய் நோட்டையும் ஒரு ரூபாய் நோட்டையும் எடுத்தார். சிறுமிக்கு பயங்கரமான மகிழ்ச்சி. பெரியவர் முகத்தை சுழித்து கொண்டே, அஞ்சு ரூபாய் நோட்டா இருக்கே, ரெண்டு ரூபா சேஞ்ச் இருக்கா என்று கேட்டார். எல்லோரும் இல்லை என்பதற்கு அடையாளமாக தலையை மைனஸ் மாதிரி ஆட்டிய போது கஞ்சியிலும் படு கஞ்சியான பெரியம்மா, ஒரு ரூபாய் போதும், விறகுக்கு ஐம்பது பைசா, வேலைக்கு ஐம்பது பைசா, கொஞ்சமாவது பொறுப்பிருந்தா ரெண்டு ரூபாய் கொடுக்கணும்னு சொல்வீங்களா என்றாள். இது மெட்ராஸ் இல்லை டாடி, அங்கதான் விலைவாசி அதிகம். ஓசியில விறகு பொறுக்குகிற ஊரு இது. இதுகளுக்கு இருபத்தஞ்சு பைசாவே லட்சம் ரூபாய் மாதிரி என்றாள் பொருளாதார பட்டதாரியான குதிரை கொண்டை. டிரைவர் பையன் காரை ஸ்டார்ட் செய்து அதை நகர்த்தி கொண்டிருந்தான். சிறுமியும் காரோடு சேர்ந்து நடந்தாள். கண்ணாடிக்காரர் ஒரு ரூபாய் நோட்டை அவள் கையில் திணித்த போது கார் உரிமை கொண்டு ஓடியது. சிறுமி அந்த ஒரு ரூபாய் நோட்டையே வெறித்து பார்த்தாள். பின்பு ஆத்திரம் தாங்க முடியாமல் அதை சுக்கு நூறாக கிழித்து போட்டாள். இரைச்சலோடு விழுந்து கொண்டிருந்த அருவி, ஓங்கி வளர்ந்த மரங்கள், பச்சை பசல் என்று பாசி படிந்த பாறைகள், அங்குமிங்குமாக பறந்து கொண்டிருந்த மைனா குருவிகள் அத்தனையும் அவளுக்கு பொய்மையாக தெரிந்தன. சிறிது நேரத்திற்கு பிறகு கிழித்து போட்ட ரூபாய் சிதறல்களை ஒன்று சேர்க்க பார்த்தால் முடியவில்லை. அம்மா முகத்தில் எப்படி விழிப்பது? அவள் பசி தீயை எப்படி அணைப்பது? செல்லக்கிளியின் கண்களிலிருந்து இரண்டு சொட்டு இரண்டே சொட்டு உஷ்ண நீர் கொதித்து கொண்டிருந்த பாறாங்கல் ஒன்றில் விழுந்த சமயத்தில் மெட்ராஸ் கோஷ்டி போய்க் கொண்டிருந்த அந்த கார் ஒரு பள்ளத்தில் உருண்டு விழுந்து குப்புற கிடந்தது. பெட்ரோலில் தீப்பற்றி காரும் அதற்குள்ளிருந்த சாமான்களும் எரிந்து கொண்டிருந்தன. ஒரு ரூபாய் தாளை நீட்டிய கண்ணாடிக்காரர் ஒடியாமல் இருந்த ஒரே ஒரு கையால் காருக்குள் இருந்தவர்களை வெளியே இழுத்து போட்டு கொண்டிருந்தார்.
பாப்பாவுக்கும் நாய்க்கும் தவிர எல்லோருக்கும் பயங்கரமான அடி. ஏழையின் கண்ணீர் கூர்வாளை போன்றது என்பார்கள். அந்த வாள் கார் சக்கரங்களாகவும் கண்ணாடிகளாகவும் பாதாள பள்ளமாகவும் பெட்ரோல் தீயாகவும் மாறலாமோ? இதோட இந்த கதை முடியுது நண்பர்களே. கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒரு பாவம் செஞ்சு திருப்பி அந்த பாவம் அவங்களுக்கே கிடைக்கிற மாதிரி. அது பாவம், அது ஒரு சின்ன குழந்தை, அது செஞ்ச வேலைக்கும் சரி எவ்வளவோ அஞ்சு ரூபா இல்லை ஒரு பத்து ரூபா கூட கொடுத்துட்டு போகலாம். ஏன்னா அவங்க பணக்காரங்களாச்சே. ஆனால் பாவம் அந்த சிறுமிக்கு செஞ்ச தீங்கு திருப்பி அவங்களையே தாக்கிடுச்சுன்னு சொல்லலாம். கதையாக இருந்தால் கூட ஒரு நியாயத்தோட எழுத்தாளர் எழுதியிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.